ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். போக போக நம்ம ஹீரோயினுக்கு விஜயை பிடிச்சிருமோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன தான் கெட்டவங்க நல்லா நிறைய கெட்டது பண்ணணும்னு நல்லவங்களுக்கு நினச்சாலும் கண்டிப்பாக நல்லவங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம்னா, நம்ம ஹீரோயினுக்கு என்னடா விஜய் மேலே ஒரு ரொமான்ஸ் வருது, எப்பயுமே உங்களுக்கு கோவம் தானே வரும் அப்படின்ற நிலையில தான் ப்ரோமோ பார்க்குறப்ப நமக்கு தோணியிருக்குன்னு சொல்லணும். ஹீரோ வந்து ரொம்ப ஹெல்த்தாகவும் ஃபிட்டாகவும் சரி, அதே மாதிரி எக்ஸசைஸ் செய்கிறதுல விஜய் அடிச்சிக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு. அதை ஏன் நம்ம ஹீரோயின் அப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. போக போக பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினுக்கு விஜய் மேலே லவ் வந்துருமோ அப்படின்னு தான் தோணுது. இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளே வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த நிலையில் இதை பார்த்துட்டே அவங்க ஷாக்கிங்காக நின்றுட்டுருக்காங்க, ரொம்ப அப்படியே இதாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நிலை என்ன இவர் அதுக்குள்ளே வந்துட்டாரு, அதுக்குள்ளே தாலி ரெடி பண்ணிட்டாரா, என்னடா இது அப்படின்ற நிலையில தான் ஹீரோயினுக்கு ஒரு பரபரப்பு இருந்தது. ஸோ வந்தவரை எல்லாம் உட்கார வச்சு மொத்த குடும்பமும் கூட்டிட்டாங்க. என்ன சார் சொன்னபடியே சீக்கிரமே தாலியை கொண்டு வந்துட்டீங்க, இங்கே பாருங்கம்மா தாலி அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்த வெண்பாவுக்கு எக்ஸைட்மெண்ட் இருக்காதா என்ன, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதை பார்க்க போகிறேன்ற ஒரு சந்தோஷம் பாப்பா மூஞ்சில தெரியுது. ஸோ இந்த நிலையில் கொடுத்த தாலி கொடுத்தவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த தாலியை வந்து பொண்ணு மாப்பிள்ளையை நிற்க வச்சு அவங்க முன்னாடி இதுக்கு ஒரு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால என்ன சார் சிறப்பாக பூஜையை பண்ணிடலாம் அப்படின்னு வித்யா அம்மா மனசார நினைக்கிறாங்க. இங்கே வந்து ரஞ்சிதாவுக்கு ஒரு ஃபயர் ஆகுது. என்னது இந்த அன்னக்காவடிக்கு இப்படியெல்லாம் பண்ணணுமா, இந்த கல்யாணமே நடக்கக்கூடாது, இதில் இதையெல்லாம் பார்க்கணுமா, அது எப்படி தான் இந்த பூஜையை நடத்துறீங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்றாங்க. நீ பார்க்கதாம்மா போகிற, எப்படி நாலஞ்சு அடி வாங்க போகிற, இதையே பண்ணி வசமாக சிக்க போகிற அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அது நம்ம வந்து அதாவது நம்ம ஹீரோயின் கையில் சில ட்ரீட்கள்லாம் வாங்கினா தான் அவங்களும் கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. போதும் பொண்ணோட ரியாக்ஷன் வேறு வேறு லெவலில் இருக்குது. எப்படியாவது நம்ம திட்டம் சிறப்பாக செஞ்சிடணும் அப்படின்ற நிலையில தான். ஆனால் தாலி ரெடியானதை பார்த்த விஜய்க்கு தாலி ரெடி நம்ம காலி அப்படின்ற டைலாக்கு தான் விஜயை பார்த்தா சொல்லணும் போல இருக்குது. எப்படி இதை சமாளிக்க போகிறாரோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.